Anitha Pushpavanam Kuppusamy Viha YouTube channel அன்பர்கள் அனைவருக்குமே அன்பான வணக்கம். இன்றைக்கு இந்த பதிவில் ஆடிப்பெருக்கு விரத வழிபாட்டு முறை, தேதி மற்றும் மங்களகரமாக வாழ்வதற்காக நாம் செய்யக்கூடிய பூஜைகள் என்ன என்கின்ற தகவலை எல்லாம் பார்க்க போகிறோம். அதற்கு முன்பாக இன்றைக்கு பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காண இருக்கின்ற அனைவருக்குமே என்னுடைய வாழ்த்துகள். உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் அனைத்து நலங்களும் வளங்களும் கிடைக்கப்பெற்று நீடூழி வாழணும்னு நான் அம்மன் கிட்ட பிரார்த்திக்கிறேன். இந்த காணொளியை காண்கின்ற அனைவருக்குமே இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். ஆடி 18ஆம் பெருக்கு கிராமப்புறங்களில் வெகு விமர்சையாக கொண்டாடுவாங்க. நகர்ப்புறங்கள்லையும் இன்றைய காலகட்டத்தில் நிறைய பேர் வழிபாட்டை பற்றி தெரிந்து கொண்டு வழிபாடு சிறப்பாகவே செய்துக்கிட்டு வர்றாங்க. இந்த ஆடி 18ஆம் பெருக்கு அப்படின்னாலே நமக்கு எல்லாத்தையும் பெருக்கி கொடுக்கும், நம்ம வாழ்க்கையில் செல்வ வளத்தை மங்களகரமான விஷயங்களை எல்லாம் பெருக்கி கொடுக்கும் அப்படின்ற ஐதீகம் நம்மிடையே இருக்குது. நம்ம பெரியவங்க கூட அதைத்தான் சொல்லியிருக்காங்க. அதன்படி நம்முடைய வழிபாடு விரதங்களை எல்லாம் மேற்கொள்ளணும். நம்முடைய யூடியூப் சேனலில் ஆடிப்பெருக்கு பற்றிய பல தகவல்களை ஆண்டுதோறும் பார்த்துக்கிட்டு வரோம். அதெல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விரும்புனீங்கன்னா நம்முடைய டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ் இந்த பதிவின் கீழே ஓப்பன் பண்ணுங்கள். கூடுதல் தகவல்களை நீங்கள் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். நம்முடைய வழிபாடுகள் விரதங்கள் இதெல்லாம் பார்த்திங்கன்னா இயற்கையை ஒட்டி தான் இருக்குது. ரொம்ப ஆச்சரியப்படும் வகையில் இருக்குது. நான் இந்த பொங்கல் அப்படின்னு எடுத்துட்டோம்னா இயற்கையை வழிபடுவது நமக்கு அது உணர்த்துது. அதே போல் இந்த ஆடி 18ஆம் பெருக்கு வழிபாட்டிலே நீங்கள் சில விஷயங்களை கவனித்து பாருங்கள். அந்த அன்னைக்கு நீர்நிலைகளில் தான் வழிபாடு செய்யணும். அப்போது நமக்கு என்ன ஒன்று உறுதியாக தெரியுது அப்படின்னா, இயற்கையாக இயற்கை அன்னையை போற்றணும். அந்த அன்னை தான் நம்மை காத்து ரட்சிக்கக்கூடிய பராசக்தி. அந்த இயற்கை அன்னை, இயற்கைகளில் ஒன்றான பஞ்சபூதங்களில் ஒன்றான நீரை நாம் வணங்க வேண்டும் அப்படின்றது ஒன்று தெள்ளு தெளிவாக புரியுது. அதனால தான் அன்றைக்கு நீர்நிலைகளில் போயிட்டு நம்ம செய்த சமைத்த உணவுகளை கொண்டு போயிட்டு அங்கேயே அம்மனை மணலில் பிடிச்செல்லாம் அன்றைய காலகட்டத்தில் மணல்லையே அம்மன் வடிவம் பிடிச்சு அதற்கு பூச்சூடி அங்கே தூபு தீபங்களெல்லாம் காமிச்சு இங்கிருந்து சமைத்து கொண்டு போகின்ற உணவை அப்போல்லாம் பார்த்திங்கன்னா அங்கேயே கல் தீ மூட்டி எல்லாம் சமைச்சிருக்காங்க. கூட்டம் கூட்டமாக குடும்பம் குடும்பமாக போயிருக்காங்க. வீட்டிலிருந்து செஞ்சு போய் கூட அங்கே படைத்து அம்மனை வழிபட்டு நீர்நிலையை வழிபட்டு வந்திருக்காங்க. இந்த நீர்நிலையை எதற்காக வழிபட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆடி மாதத்தில் தான் மழை பெய்யவே ஆரம்பிக்கும். இந்த நீர்நிலை அப்படின்னு சொல்லும்போது நமக்கு காவிரி தான் தஞ்சாவூர் பகுதிகளில் ரொம்ப பிரசித்த. காவிரி, தாமிரபரணி, வைகை இது போன்ற ஆறுகள் ரொம்ப தண்ணி நிறைய ஓடி நாடு வளமாக இருந்திருக்கு. இப்பெல்லாம் தான் காஞ்சு போயிருக்கு. ஏன்னா நம்ம இந்த வழிபாட்டை எல்லாம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக விட்டுட்டு வந்திருக்கோம். வழிபாடுகள் தொடர்ந்து செஞ்சோன்னா மாதம் மும்மாறி மழை பெய்யும். பழையது போல நமக்கு எல்லாமே பார்த்திங்கன்னா நீர்நிலைகள் எல்லாம் நிரம்பி நாடு வளமாக இருக்கும். அதனால தான் நம்ம வழிபாடெல்லாம் இயற்கையை போற்ற வேண்டும் அப்படின்றது வழிபாட்டின் மூலமாக நம்ம பெரியவங்க எல்லாம் சொல்லியிருக்காங்க. இந்த காவிரி நீர்நிலைகளில் புது நீர் ஓடி வந்து அன்றைக்கு நிரம்பி காணப்படும். அந்த நீர்நிலைகளை விவசாயிகள் வணங்கியிருக்காங்க. இந்த ஆடி மாதத்தில் விதைகளை விதைப்பார்கள். அந்த விதைகள் சரியாக முளைத்து நல்ல வளர்ச்சி கண்டு அது நமக்கு பயன் தரணும், நம்ம பணமாக மாறணும், செழிப்பை தரணும் அப்படின்றதுக்காக நீர்நிலைகளை வணங்கியிருக்காங்க. நீர் இருந்தால் தானே, அதாவது இந்த பஞ்சபூதங்களில் ஒன்றான நீர் இருந்தால் தான் முக்கியமாக பயிர்கள் எல்லாம் செழித்து வளரும் இல்லையா? அதுக்காக விவசாயிகள் அன்றைய காலகட்டத்தில் எல்லாருமே விவசாயிகள், இன்ன தொழில்னு தனியாக இருந்தது கிடையாது. அதனால் ஒவ்வொருவருமே காவிரியில், வைகையில், தாமிரபரணியில் ஓடக்கூடிய நீர்நிலைகளிலே வணங்கி நன்றி செலுத்தி, இவ்வளவு நீர் வந்திருக்கேன் நன்றியும் செலுத்தி வணங்கி இந்த வருடமும் பயிர் செழிப்பாக வளரணும் அப்படின்னு வேண்டிப்பாங்க. அந்த ஆதிபராசக்தி அன்னைக்கிட்ட வேண்டிப்பாங்க. அதைத்தான் ஆடிப்பட்டம் தேடி விதை அப்படின்னு ஆடி மாதத்தை மையமாக வைத்து இந்த ஒரு பழமொழியை சொல்லியிருக்காங்க. இன்னும் நிறையா இந்த விவசாயம் ஆடி மாதம் சம்பந்தப்பட்ட பழமொழிகள் நிறையவே இருக்குது. இது பிரபலமான பழமொழின்றதுனால இங்கே நான் உங்களுக்கு சுட்டி காட்டுறேன். இந்த மாதத்தில் அது விவசாயிகளுக்கு புதியதாக தொடங்குகின்றதாக இருக்கு இல்லையா? அதனால் அது வளர்ச்சி கண்டு அவர்கள் வாழ்க்கை செழிப்பாக இருக்கின்ற காரணத்தினால இந்த நாளில் துவங்குகின்ற அத்தனையுமே நல்ல செழிப்பாக இருக்கும் அப்படின்னு பெருக்கி கொடுக்கும். அதனால தான் ஆடி பெருக்கு, 18ஆம் பெருக்கு. பெருக்கு என்பதே பார்த்திங்கன்னா பெருக்கி கொடுப்பது அப்படின்ற ஒரு பொருளை கூட இங்கே உணர்த்துது நமக்கு. அதனால் இந்த ஆடி பெருக்கு நாளில் 18ஆம் பெருக்கு, இந்த ரெண்டையும் நான் அடிக்கடி சுட்டி காட்டுறேன். ஏன்னா இன்றைய தலைமுறையினர் ஆடி பெருக்குன்னா வேறு, 18ஆம் பெருக்குன்னா வேறு, ஆடி 18ஆம் பெருக்கு அப்படின்றதெல்லாம் மறந்துக்கிட்டு வர்றாங்க இல்லையா? இதை திரும்ப திரும்ப நான் பயன்படுத்துறதே எதுக்குன்னா அவர்களுக்கு ஆணித்தரமாக மனதிலே பதியணும் அப்படின்னு. ஏன்னா யூடியூப் சேனலை அதிகமாக இப்போது வழிபாடு இதெல்லாம் வந்து பின்பற்றக்கூடியவர்கள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இளைய தலைமுறைகள், அதாவது புதிதாக இருக்கக்கூடிய தலைமுறைகள் எல்லாமே என்ன செய்யணும்னு தெரியாமல் வீட்டில் சொல்லி கொடுக்காத விஷயங்களெல்லாம் தேடி தேடி பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதனால தான் இதை திரும்ப திரும்ப நான் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். சரி, இந்த ஆடி பெருக்கு நாளில் என்னவெல்லாம் செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எதெல்லாம் நமக்கு நன்மை தருமோ, எதுவெல்லாம் புதிதாக செய்யணும் அப்படின்னு நினைக்கிறோமோ அதையெல்லாம் செய்யலாம். இப்போ புதிதாக தொழில் தொடங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த நாளை தேர்ந்தெடுத்து கொள்ளலாம். புதிதாக வேலையில் அமரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, புதிதாக வேலைக்கு அப்ளிகேஷன் போடணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, இல்லை புதியதாக தங்கத்தில் தாலி வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, இல்லை புதிதாக ஏதாவது நாங்கள் வண்டி வாகனம் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க அத்தனை பேருமே புதிய கணக்கு தொடங்கணும் அப்படின்னு நினச்சா கூட நம்ம இந்த ஆடிப்பெருக்கு நாளில் வழிபாட்டை மேற்கொண்டு தொடங்கலாம். இந்த நாளில் முக்கியமான வழிபாடாக கருதப்படுவது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று நீரை வணங்க வேண்டும். நீர்நிலைகளிலே நாம் வழிபாட்டை செய்ய வேண்டும், நீரை வணங்க வேண்டும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா மிகவும் முக்கியமானது தாலி பெருக்கி போடணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த ஆடி மாதத்தில் தாலியை பெருக்கி போட்டுக்கொள்ளலாம். தாலியை புதிதாக மாற்றி அணிந்து கொள்ளலாம். தாலி கயிறு போடணும் அப்படி நிறைய பேர் பார்த்தீங்கன்னா தாலி செயின் வந்த பின்னாடி, தங்கத்தில் வந்த பின்னாடி கூட அந்த தாலி மஞ்சள் கயிறில் பூசி போட்டுக்கிறது வழக்கமாக இருக்குது. அந்த தாலி கயிறை மாற்றணும் அப்படின்னு நினச்சா கூட இந்த ஆடி மாதத்தில் தாலி கயிறை புதுப்பித்து கொள்ளலாம், மாற்றிக்கொள்ளலாம். இப்போ நிறைய பேர் கல்யாணமான தம்பதிகள் மாலை அப்படியே ஒரு வருஷம் வரைக்கும் வீட்லேயே வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. மாலை மாற்றிக்கிறாங்க இல்லையா, அந்த புதுமண தம்பதிகள் மாலையை என்ன பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பாங்க. இந்த ஆடி மாதத்தில் ஆடி 18ஆம் பெருக்கு நாள் அன்னைக்கு, இப்போ ஆடி பெருக்கு நாள் அன்னைக்கு இந்த மாலையை கொண்டு போய் நீர்நிலைகளில் ஓட விட்டுறலாம். நிறைய பேர் ஆணியில் தொங்க விட்டுருப்பாங்க, கல்யாணம் ஆகி ஒரு வருஷம் வரைக்கும் அப்படியே இருக்கணும்னு, அதை கொண்டு போய் ஓட விட்டுறலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த வீட்டிலே வழிபாடு அப்படின்னு பார்க்கும் பொழுது என்ன செய்யணும் அப்படின்றத இப்போ பார்க்கலாம். வீட்டிலே அன்னைக்கு தான் அந்த ஆதிபராசக்தி அம்மனுக்கு மாரியம்மனாகட்டும், துர்கையாகட்டும், காளியம்மா அம்மா ஆகட்டும், இல்லை காமாட்சி அம்மன், மீனாட்சி அம்மன், எந்த அம்மனை நீங்கள் நினைக்கிறீங்களோ, எல்லை அம்மன் அல்ல குலதெய்வம் எதுவாக நினைச்சிங்கன்னா கூட அந்த அம்மனை இஷ்ட தெய்வம் இப்படியெல்லாம் இருக்கு இல்லையா, உங்களுக்கு யாரை கும்பிடணும் அப்படின்னு தோணுதோ, வழக்கமாக யாரை கும்பிடுவீங்களோ அவர்களை வழிபட்டாலே போதுமானது. குலதெய்வத்தை வழிபடுவது கூட ரொம்ப சிறப்பானது. ஏன்னா குலதெய்வம் என்பது நீர்நிலைகளில் இருக்கக்கூடியவங்க. அதனால தான் குலதெய்வம் சொம்பு வச்சு அதில் நீர் நிரப்பி எப்போவுமே பூஜை அறையில் வையுங்க, நம்ம குலதெய்வம் நம்ம கூடயே இருக்கிற மாதிரி அப்படின்னு சொல்லியிருக்கேன். அதனால் நம்ம குலதெய்வத்தையும் வணங்கணும். நம்ம இந்த வழிபாட்டிலே குலதெய்வ சொம்பு நீர் பிடிச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதை குலதெய்வமாக கருதி கொள்ளலாம். இல்லை படம் இருந்தால் சிலை இருந்தால் கூட வச்சு வழிபாட்டில் பயன்படுத்தி கொள்ளலாம். அப்புறம் பிள்ளையார் பிடிச்சி வைக்கிறது, இதெல்லாம் அம்மன் வைத்து வழிபாட்டை நம்ம இப்போ துவங்கணும். அன்றைக்கு நிவேதனமாக நம்ம செய்ய வேண்டியது சித்திர அன்னங்கள் வகை வகையாக செஞ்சுக்கலாம். இல்லை பலகாரங்கள் என்னென்ன தெரியுதோ அது செய்ய முடிஞ்சால் செஞ்சுக்கோங்க. ஏன்னா அன்றைக்கு ஆத்தங்கரையில் குளத்தங்கரையில் எங்கே பார்த்தாலும் அவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் தங்களுடைய பண்டங்களை பகவானுக்கு, அதாவது அம்மனுக்கு படைத்த பின்னாடி, நீர்நிலைக்கும் நைவேத்தியம் செய்த பின்னாடி பண்டங்களை மாற்றி எங்கள் வீட்டில் இது செஞ்சுருக்கோங்க சாப்பிட்டு பாருங்கள் அப்படின்லாம் கொடுக்கறது வழக்கமாக இருக்கும். அதனால் நீங்கள் என்ன வேணால் பலகாரம் செஞ்சுக்கோங்க, என்ன சித்திராண்ணம் செய்ய முடியுதோ, எதுவுமே முடியலன்னா தயிர் சாதமாவது செஞ்சுக்கோங்க. அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா பூக்களால் அலங்கரித்து கொண்டு ஒரு செம்பில் தண்ணி எடுத்துக்கோங்க. அந்த செம்புக்கு நீங்கள் விபூதி பட்டை, அதாவது சைவர்கள் வந்து விபூதி பட்டை வைத்து அதற்கு நடுவில் குங்குமம் வச்சுடுங்க. வைணவர்கள் வந்து நாமம் போட்டு அந்த செம்பை வைத்து வழிபாட்டிலே அந்த நீருக்கு இத்தனை காலம் எங்களுக்கு நீர் கொடுத்து, அதாவது இயற்கையாக நமக்கு நீர் அளித்து நமக்கு வாழ்வாதாரத்திற்கு தேவையான நீரை கொடுத்து கொண்டிருக்கின்ற, உணவை கொடுக்க காரணமாக இருக்கின்ற உன்னை நான் வழிபடுகிறேன் அப்படின்னு அந்த நீருக்கு நன்றி செலுத்தி வழிபட்டு அம்மனுக்குரிய ஸ்தோத்திரங்களை சொல்லிக்கோங்க, மந்திரங்களை சொல்லிக்கோங்க. எதுவுமே தெரியலன்னா அம்மன் பெயரை சொல்லி போற்றிவோம் சொல்லிக்கோங்க. 108 முறை அப்படி சொல்லி வழிபாட்டை நீங்கள் மேற்கொள்ளலாம். இப்போ இதில் விரதம் இருக்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, விரதம் இருப்பது எப்போதுமே ஒரு சிறப்பான விஷயம். எதுக்குன்னா நம்ம உடலுக்கும் நல்லது, இன்னொன்று பார்த்தீங்கன்னா மனதிற்கும் நல்லது. ஒரு விஷயத்தை நம்ம 3 பொழுதும் சாப்பிடக்கூடிய உணவு வந்து அது சாப்பிடாம இருக்கிறது வந்து ஒரு விதமான ஒரு தியாகம் தான் இல்லையா? அந்த தியாகம், அந்த உணவையும் மறந்து அந்த அம்பாளை வேண்டும் பொழுது நமக்கு கூடுதல் பலன்கள் கிடைக்கும். ஆனால் எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த விரதம் மேற்கொள்ள முடியும் அப்படின்ற பட்சத்தில் தான் இதெல்லாம் நம்ம செய்யணும். இல்லைன்னா செய்யவே கூடாது. அது வந்து பாவமாக கூட மாறும். இப்போ கர்ப்பிணி பெண்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா சாப்பிடாம இருந்தாங்கன்னா அந்த குழந்தைக்கு சாப்பாடு போகாதில்ல, அது பாவம் தானே. அதே போல் வயதானவர்கள், நோய்வாய்ப்பட்டவர்கள் எல்லாம் மருந்து மாத்திரை சாப்பிட்றவங்க விரதம் கஷ்டப்பட்டு இருந்தாங்கன்னா அது வந்து தவறானது. அதனால் அவர்களெல்லாம் விரதம் இருக்காம மற்ற வழிபாட்டை எல்லாம் மேற்கொள்ளணும். இப்படி வீட்டிலே வழிபாட்டை மேற்கொண்டவர்கள் கோயிலுக்கும் பக்கத்தில் இருக்கக்கூடிய அம்பாள் கோயிலுக்கு, அம்பாள் கோயில் பக்கத்தில் இல்லைன்னா வேறு எந்த கோயில் இருக்கோ அங்கே அம்மன் கட்டாயம் இருப்பாங்க, அங்கே போய் வழிபாடு செஞ்சுக்கிட்டு வாங்க. இப்படி செம்பிலே நீர் வைத்து வழிபடுகின்றவர்கள் என்ன பண்ணும், அந்த நீரில் அம்பாள் காவிரி தாயே உட்கார்ந்துருக்கிற மாதிரி, வைகை தாய் மற்றும் தாமிரபரணி நீர் அதெல்லாம் இருக்கிற மாதிரி நினச்சிக்கிட்டு நம்ம என்ன பண்ணுவோம், ஓம் காவிரி தாயே போற்றிவோம், கங்கா தாயே போற்றிவோம், ஓம் வைகை நதியே போற்றிவோம், தாமிரபரணி நதியே போற்றிவோம் அப்படின்னு இந்த நாமங்களை எல்லாம் சொல்லி வழிபாடு செய்யுங்க. இப்படி செய்யறதுனால அனைவரும் ஒவ்வொரு வீட்லேயும் செய்யறதுனால பார்த்தீங்கன்னா அந்த நீர்நிலைகள் எல்லாம் நிரம்பி நம்ம நாடு வளமாக இருக்கும். சரி, இந்த தாலி கயிறு மற்றும் இந்த வழிபாடு செய்வதற்கான நல்ல நேரம் ஏதாவது இருந்தால் சொல்லுங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த நேரத்தை இப்போ நம்ம பார்த்துடலாம். நேரத்தை சொல்வதற்கு முன்பாக உங்களுக்கு தேதியை சொல்லணும் இல்லையா? அதனால இந்த ஆடி 18ஆம் பெருக்கு ஆடி பெருக்கு நாள் என்னைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் 3ஆம் தேதி, வருகின்ற 3ஆம் தேதி. அதாவது இது 2024ஆம் ஆண்டுக்கான பதிவு. ஆகஸ்ட் 3ஆம் தேதி சனிக்கிழமை ஆடிப்பெருக்காக நாம் கொண்டாட வேண்டும். அந்த நாளில் சில நேரங்கள் வந்து முகூர்த்த நேரமாக சொல்லப்பட்டிருக்கு. அந்த நல்ல நேரத்தில் நம்ம வழிபாடு செய்து கொள்ளலாம், தாலி கயிறை கூட மாற்றிக்கொள்ளலாம். அந்த நேரத்தை இப்போ நான் உங்களுக்கு எழுத்தின் மூலமாக தர்றேன், அதை பார்த்துக்கோங்க. 2024ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 3ஆம் தேதி சனிக்கிழமை அன்று காலை 7:45 முதல் 8:45 வரைக்கும் நல்ல நேரம் உள்ளது. மாலையில் 4:45 முதல் 5:45 வரைக்கும் நல்ல நேரமாக கருதப்படுது. இதில் நீங்கள் தாலி கயிறு மாற்றுறது அல்லது வழிபாட்டை மேற்கொள்வது அப்படின்றது பார்த்தீங்கன்னா காலையில் 7:45லேருந்து 9 மணிக்குள்ளே முடிச்சிருங்க. அப்படி இல்லை அந்த நேரம் ஒத்து வரலை அப்படின்னீங்கன்னா மாலை 4:45 5:45 வரைக்கும் உங்களுடைய வழிபாட்டை முடித்து கொள்ளலாம். சரிங்க, இந்த நேரத்தில் எங்களுக்கு செய்ய முடியலன்னா மூன்றாவது ஏதாவது ஆப்ஷன் கொடுங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நல்ல நேரமாக பார்த்து, அதாவது ராகு காலம் யமகண்டம் அந்த நேரத்தை தவிர்த்து நீங்கள் செய்து கொள்ளலாம். இந்த தாலி மாற்றுறப்ப வந்து கணவர் கையால் மாற்றணுமா இல்லை நம்மளே மாற்றிக்கலாமா, அவர் வெளிநாட்டில் இருக்காருங்க, அன்றைக்கு வெளியூருக்கு பயணமாக போகிறாருங்க அப்படின்னு கேட்குறவங்களுக்காக நான் சொல்கிறேன். வீட்டில் பெரியவங்க இருந்தாங்கன்னா அவங்க கையால் தாலியை மாற்றி புதுப்பித்து கொள்ளலாம். அப்படி இல்லையா நீங்கள் பக்கத்து வீட்டில் யாராவது பெரியவங்க உங்களுக்கு நல்லது நினைக்கிறவங்கள மட்டும் கூப்பிடுங்க. அப்படி இல்லைன்னா பிரச்சனையே இல்லை. இப்போ அந்த மாதிரி மக்கள் குறைந்திருக்கின்ற காரணத்தினால யாருமே இல்லை, கணவர் கூட வெளிநாடு இல்லை வெளியூர் போயிருக்காருன்னா நீங்களே தாலியை புதுப்பித்து கொள்ளலாம், அதாவது நீங்களே மாற்றிக்கொள்ளலாம். எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு மனையை கிழக்கு பார்க்கும் விதமாக அமர்ந்து கொள்ளணும். அதனால் மனை போட்டு அதில் ஒரு தாம்பாளத்தில் வெற்றிலை பாக்கு வச்சு தாலி கயிறு இல்லை தாலி செயின் நீங்கள் மாற்றுறீங்கன்னா அதை வந்து அன்னைக்கு முன்னாடி வச்சுக்கிட்டு வழிபாடு செஞ்சுக்கிட்டு அதற்கு பிறகு நீங்கள் அப்படியே எடுத்து மாட்டிக்கலாம். இப்போ நிறைய பேர் சொல்லுவீங்க, தாலி வந்து ரொம்ப பழசாயிடுச்சு, இல்லை வேறு தாலி செயின் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறோம் அப்படின்னு நினைக்கிறீங்களே, அவங்கெல்லாம் இப்போ தங்கம் விலை வேற கொஞ்சம் கம்மியாக இருக்குது. அதனால் என்ன பண்ணுங்கள், தாலி கயிறு புதுசாக வாங்கி கூட அன்னைக்கிட்ட வச்சு வணங்கிய பின்னாடி நீங்கள் போட்டுக்கொள்ளலாம். தாலி கயிறு மாற்றவங்க கூட அப்படியே தான், அதே ஃபார்மாலிட்டி தான். ஆடி பெருக்கன்னைக்கு தாலி கயிறு உங்களுக்கு மாற்றும் பொழுது அம்மனுக்கும் அன்றைக்கு தாலி கயிறை புதுப்பித்து மாற்றி அணிவிக்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு கட்டாயம் பயனுள்ள பதிவாக இருக்கும். இதை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்குமே பகிரணும் அப்படின்றது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். இப்போது தாலி அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா பொட்டு தாலி மற்றும் அனைத்து வகையான ஐம்பொன் தாலிகள் கயிறோடை சேர்த்து நாங்கள் விற்பனைக்கு கொடுத்துட்ருக்கோம் நம்ம Viha Online இல். அந்தந்த குலத்திற்கு ஏற்றவாறு தாலிகள் நிறைய நாங்கள் விற்பனைக்கு கொடுத்து கொண்டிருக்கின்ற காரணத்தினால நீங்கள் அந்த தாலியை உங்களுக்காகவும் மாற்றி, இப்போ பார்த்தீங்கன்னா சிலருக்கு தங்கத்தில் வாங்க முடியல அப்படின்ற ஒரு சங்கடம் இருக்கும் இல்லையா? அதனால் என்ன பண்ணுங்கள், ஐம்பொன் வந்து கட்டாயம் பார்த்திங்கன்னா ஒரு வருடம் வரைக்கும் நல்லாவே இருக்கும். அதற்கு பிறகு கூட சில அதை எப்படி பராமரிக்கணும் அப்படின்ற பதிவு தரேன். அதை போட்டு பராமரிச்சுக்கிட்டிங்கன்னா நல்லாவே தாங்கும். அதனால் அந்த மாதிரி தாலி வாங்கி நீங்கள் அணிந்து கொள்ளலாம். இதில் அம்மனுக்கும் அந்த தாலியெல்லாம் நீங்கள் கயிறு கோர்த்து அல்லது அந்த தாலி நாணல் குழாய் எல்லாம் இருக்கு இல்லையா, அது நம்ம Viha ஆன்லைனில் கொடுத்துட்ருக்கோம். அதை கோர்த்து கூட நீங்கள் அம்மனுக்கு கூட அணிவிக்கலாம். நம்ம Viha Online பற்றி இவ்வளோ சொல்கிறேனே, புதிதாக பார்க்கக்கூடியவர்கள் என்ன அப்படின்னு நினைப்பீங்களே, அவங்களுக்காக சொல்கிறேன். Viha Online என்பது எங்களுடைய ஆன்லைன் ஷாப். எங்கள் குடும்பத்தினராக தான் நான், என் கணவர், எங்கள் பிள்ளைகள்லாம் நடத்தி கொண்டிருக்கின்றோம். Viha.online என்கின்ற இ-காமர்ஸ் வெப்சைட்டையும் மற்றும் Viha Online என்ற தம்ப்நெயிலில் கொடுக்கப்பட்டிருக்கின்ற ஸ்பெல்லிங்கை நீங்கள் ப்ளே ஸ்டோர், ஆப் ஸ்டோரில் போய் டெக்ஸ்ட் பண்ணிங்கன்னா அங்கே எங்களுடைய Viha Online ஷாப்பிங் ஆப்க்கான லிங்க் தரப்போம், உங்கள் கண்ணுக்கு தெரியும். அதை டவுன்லோடு செஞ்சு வச்சுக்கோங்க. உங்கள் செல்லையே டவுன்லோடு செஞ்சு வச்சுக்கோங்க. என்ன பொருள் வாங்கணுன்னா ஈஸியாக வாங்கிக்கலாம். என்ன பொருள்கள் புதிதாக பார்க்கணும்னு நினைக்கிறீங்களோ அதையும் பார்த்து கொள்ளலாம். டவுன்லோட் செய்த பின்னாடி நீங்கள் பார்க்க வேண்டியது மிஸ்ஸஸ் Anitha Kuppusamy Viha Online அப்படின்னு பச்சை எழுத்தில் இருக்கா அப்படின்னு விஹா சிம்பிளோட பார்த்துக்கோங்க. இந்த இரண்டை தவிர எங்களுடைய பொருள்களை நேரில் பார்த்து வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்காக சென்னை ராஜா அண்ணாமலைபுரத்தில் எங்களுடைய விஹா ஸ்டோர் நடத்திக்கிட்டு வரோம். அதற்கான ஃபோன் நம்பர், அட்ரஸ் மற்றும் கூகுள் ரூட் மேப் மற்றும் இந்த ப்ளே ஸ்டோர், ஆப் ஸ்டோருக்கான லிங்க்ஸ் மற்றும் எங்களுடைய viha.online e-commerce website இந்த லிங்க்ஸ் எல்லாமே இந்த டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ் ஓப்பன் பண்ணிங்கன்னா அதில் கிடைக்கும். இன்னும் சில விஷயங்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. எங்களுடைய பொருள்கள் எங்களுடைய viha.online e-commerce website தவிர, எங்களுடைய Viha Online ஷாப்பிங் ஆப் தவிர, எங்களுடைய விஹா ஸ்டோர் தவிர வேறு எந்த இ-காமர்ஸ் வெப்சைட்லையோ வேறு எந்த ஆன்லைன் ஷாப்பிங் ஆப்லையும் இல்லை வேறு எந்த கடைகளையும் கிடைக்காது. என்னுடைய பெயர், புகைப்படம், வீடியோ, ஆடியோவை பயன்படுத்தி அவங்க பொருள் தான் அப்படின்னு சொல்லி விற்பனைக்கு கொடுத்தாங்கன்னா அதற்கும் எனக்கும் தொடர்பு இல்லை. ஏன்னா எங்களுடைய பொருள்கள் 100% ஆர்கானிக், ஹெர்பல், நல்ல பலன்களை தரக்கூடியது. ஆன்மீக பொருள்களும் ஒரு கீறல் கூட விழாத பொருள்களை எல்லாம் தான் நாங்கள் உங்களுக்கெல்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஃபில்டர் பண்ணி ஃபில்டர் பண்ணி யாருக்கு என்ன தேவையோ அதை சுத்தமாக கொடுத்துக்கிட்டு இருக்கோம். பயன்படுத்தி நல்லா இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்க எல்லாருக்குமே என்னுடைய நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். இதை பயன்படுத்திக்கிட்டு நம்மளும் அப்படி விற்கலாம் அப்படின்ட்டு என்னோட பேரை யூஸ் பண்ணி இல்லை லேபிள் அந்த மாதிரி டூப்ளிகேட்டாக போட்டு விற்றாங்கன்னா அதற்கும் எனக்கும் தொடர்பு கிடையாது. அப்படி செய்ய மாட்டாங்க, செஞ்சாங்கன்னா நாங்கள் சட்டப்படி எதிர்கொள்வோன்றது தெரியும் எல்லாருக்குமே. அதனால் அப்படி நீங்கள் பணம் கொடுத்து ஏமாந்துடக்கூடாது அப்படின்றதுக்காக தான் திரும்ப திரும்ப ஒவ்வொரு பதிவுலேயும் நான் சொல்லிக்கிட்டு வர்றேன். நிறைய பேர் என்ன பண்ணுறீங்க, கமெண்ட்ஸில் இந்த பதிவு கொடுங்க, அப்படி அந்த பதிவு கொடுங்க, நீங்கள் தொடர்ந்து பதிவு கொடுக்கறது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது அப்படின்ற மாதிரிலாம் தெரிவிச்சுக்கிட்டு இருக்கீங்க. ரொம்ப நன்றி. அந்த பதிவுகளெல்லாம் கட்டாயம் வரும். இப்போ ஆடி மாதம் என்கின்ற காரணத்தினால ஆடி தொடர்புடைய பதிவுகளாக கொடுத்துட்ருக்கேன். கட்டாயம் உங்களுக்கான பதிவுகள் சீக்கிரத்தில் நான் தருவேன். கொஞ்சம் பொறுமையாக இருங்க. நம்ம கேட்டது கொடுக்கலையே அப்படின்றது நீங்கள் வருத்தப்படக்கூடாது, சரிங்களா?
சரி, மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை நன்றி கூறி விடைபெறுவது அனிதா குப்புசாமி. நன்றி, வணக்கம்.
அன்பான வாடிக்கையாளர்களே, உங்கள் விஹா ஸ்டோரில் பூஜை பொருட்கள், சிலைகள், ராசிக்கற்கள், வாஸ்து பொருட்கள், விதைகள், பாரம்பரிய அரிசி வகைகள், சிறுதானியங்கள், ஆர்கானிக் பொருட்கள், மூலிகை எண்ணெய், மளிகை பொருட்கள், மரச்செக்கு எண்ணெய், மரப்பொருட்கள், வெள்ளி ஆபரணங்கள், கிஃப்ட் ஆர்டிகல்ஸ், காட்டன் மற்றும் பட்டு புடவைகள், காட்டன் சுடிதார்கள், பட்டு பாவாடை, குழந்தைகளுக்கான விளையாட்டுப் பொருட்கள், ஹை குவாலிட்டி இமிடேஷன் நகைகள், வீட்டு உபயோகப் பொருட்கள், ஜூட் பேக்ஸ், ஹேண்ட்மேட் சோப்ஸ், அழகு சாதன பொருட்கள், சிறுதானிய பிஸ்கெட்டுகள், ஹோம் அப்ளையன்சஸ், இன்னும் பற்பல பொருட்கள் விற்பனைக்குள்ளது. விஹா ப்ராடக்டுகளை நீங்கள் வாங்க விரும்பினால் அது எங்களுடைய Viha.online website மற்றும் சென்னை ராஜா அண்ணாமலைபுரத்தில் உள்ள எங்கள் விஹா ஸ்டோரில் மட்டுமே கிடைக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். வேறு எந்த ஆன்லைன் வெப்சைட்களிலும் விஹா ப்ராடக்டுகள் விற்பனைக்கு கிடையாது என்பதை நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். எங்கள் விஹா ஸ்டோரின் விலாசத்தை கண்டறிய கூகுள் மேப்ஸில் விஹா ஸ்டோர் என்று டைப் செய்தால் வழியை கண்டறியலாம். www.viha.online வெப்சைட்டிலும் விஹா ஸ்டோரின் அட்ரஸ் உள்ளது.